பட்டிமன்றத்தின் நடுவராக வீற்றிருந்து நல்லதொரு தீர்ப்பை வழங்க இருக்கின்ற எங்கள் தமிழறிஞர் ஐயா அவர்களே, ராஜபாளையம் வாழ் ரசிகர் பெருமக்களே, உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். நடுவர் அவர்களே, எனக்கு முன்னால் பேசிய அன்பு சகோதரர் ராஜ்குமார் அவர்கள் ராஜபாளையத்தை சேர்ந்தவர், ராஜபாளையத்தை சேர்ந்த ஆசிரியர்.
ம் ம் ஆய்
அவர் டீச்சருங்கிறத அப்பப்ப வந்து நிரூபிப்பார் இல்லையா?
ம்
இப்ப எங்க வந்து பாடம் நடத்தினார், கவனிச்சிங்களா? வாழ்க்கை, வா வாழ், வாக்கை, வாகை, அதை பிரிச்சு பிரிச்சு இலக்கணம் போட்டு பாடம் நடத்திட்டு போயிருக்கார்.
ம் அதனால தான் வகுப்பில் ஒருத்தன் இருக்க மாட்டேங்கிறான்.
இருக்க மாட்டேங்கிறான், அங்கேயே உட்கார மாட்டேங்கிறானே. இவர் இங்கிலீஷ் வாத்தியார், இவர் வந்து இங்க தமிழை பிரிச்சு விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
ஆ
ஐயா, வாழ்க்கை யாரு கையில இருக்கு அப்படின்னு கேட்டா நம்ம கையில இருக்கா அடுத்தவங்க கையில இருக்கான்னு கேட்டா எங்க சிவசதீஷ வந்து திட்டுனார்.
சொன்னார்.
எதுக்கு சொல்றாரு? பில் கிளின்டனின் வாழ்க்கை என்பது அவருடைய கையில் தான் இருந்தது, அவர் மனைவியனால் அவர் பிரதமர் அதிபர் ஆகவில்லைன்னாரு. நல்லா கவனிச்சு பேசணும் ராஜ்குமார் சார். அந்த கதையை முதல்ல சொன்னது உங்க அணி தலைவர், அதுக்கப்புறம் தான் பதிலுக்கு எங்க தம்பி வந்து அதுக்கு மறுப்பு கொடுத்தாரு. அந்த கதையை முதல்ல சொன்னது யாரியா? தனபால் ஐயா. அதுக்கப்புறம் தான் நீங்க வந்து பேசுறீங்க. எதையாவது சொல்றேன்னு அவங்க அணியவே அவரு மறுத்துட்டு போய் உட்கார்ந்து இருக்காரு. இதுல நம் வாழ்க்கை நம் கையில பிறர் கையிலங்கிறது ஒண்ணும் இல்லைங்கய்யா. நம்ம வாழ்க்கையில நம்ம யார் ஆகணும்னு முடிவு பண்ணுவோம் இல்லையா? நம்ம வாழ்க்கைக்குன்னு ஒரு இன்ஸ்பிரேஷன் வச்சிருப்போம், முன் உதாரணம். அந்த முன் உதாரணமாக பில் கிளின்டன் என்பவர் அவர் கென்னடியை வைத்துக் கொண்டு உங்களை மாதிரி நானும் ஒரு அதிபராவேன் என்று அவர் முன்னாலே சொன்னார் பாத்தீங்களா? அதைத்தான் நாங்க பிறர் கையில் வாழ்க்கை இருக்கிறது அப்படிங்கிறத நாங்க சொல்ல வரோம். அதுக்கு இவர் எங்க சொல்றாரு? ஆண்டாள் கனவு கண்டு அவளால் தானே பெருமாளை அடைந்தாள். ஆண்டாள் தானா கனவு கண்டு பெருமாளை அடைஞ்சாளா? அந்த ஆண்டாளுக்கு கோவிந்தன் மேல் பெருமாளின் மேல் காதல் வர்றதுக்கு யார் காரணம் தெரியுமா? அவளுடைய தந்தையாகிய பெரியாழ்வார் ஆண்டாள் பெருமாளினுடைய கதையை சொல்லி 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 வளர்த்ததால் அவர்தான் எனக்கு கணவனாக வர வேண்டும் என்று ஆண்டாள் முடிவு பண்ணார் இல்லையா ஐயா? அதுல வாரணம் ஆயிரம் பாட்டெல்லாம் சொன்னார். ஆனா அந்த பாட்டுல நாச்சியார் திருமொழியில ஆண்டாள் எப்படி திருமணம் நடக்கணும் தனக்குன்னு சொல்றா தெரியுமா? காதல் திருமணம் தானே, நேரடியா வந்து கோவிந்தன் எனக்கு மாலை சூட்டி ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஒரே வார்த்தையில முடிக்கலாம்ல. ஆனா அவ அப்படி கனவு காங்கல ஐயா. அவ அழகா சொல்றா, இந்திரர் உள்ளிட்டர் தேவர் குலாம் எல்லாம் வந்திருந்து என்னை மகட்பேசி மந்திர கோடி உடுத்தி அந்தரி மலம மணமாலை சூட்ட கனா கண்டேன் தோழி நான்கிறார்.
ம்
என்ன அர்த்தம்? தேவர்கள் இந்திரன் உள்ளிட்ட தேவர் கூட்டம் எல்லாம் வந்து எங்க ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வந்து எனக்கு
அவர் சாட்சி சாட்சி வைக்கிறாமா, இந்த ஆள் கட்டிட்டு கெட்டலிட்டாருன்னா ஆ
அப்ப தேவைப்படுதா இல்லையா? அடுத்தவங்க வாழ்க்கை, அடுத்தவங்க கை நமக்கு தேவைப்படுது. எல்லாரும் வந்து என்னை மகட் பேசி எல்லாருக்கும் முன்னால மாப்பிள்ளையோட உடப்பறந்தா அந்தரி துர்க்கை வந்து மணமாலை சூட்டி என்னை அழைத்து கொண்டு போய் பெருமாள்கிட்ட என்னை கொடுக்க நான் கனவு கண்டேன் என்று சொல்கிறாள் என்றால், பிறர் கை இல்லாம நாமே நம் கையில் வாழ்வதற்கு மனிதர்களால முடியாதுங்கிறது தான் உண்மை. நடுவர் அவர்களே ரொம்ப அழகா பேசியிருக்காங்க இந்த பட்டிமன்றத்துல. இதுல மிக முக்கியமாக நம்ம பேச வேண்டியது, எல்லார் மனசுலயும் நம்ம யோசிச்சு பார்ப்போமே, எல்லாரும் இந்த மேடையில படித்தவர்கள், எல்லாரும் படித்து ஒரு உயர்ந்த நிலையில இருக்கோம். ஆனா மனசாட்சியோட யோசிச்சு பார்ப்போம், நாம் படிப்பதற்கு நம் படிப்புக்கு ஏதாவது ஒரு இடத்துல இடைஞ்சல் வரும்போது நம்மை உதவி நம்மை கை தூக்கி விட்டது ஒரு உறவு எங்கேயாவது நமக்காக இருந்திருக்குங்கிறத மறந்துடாதீங்க. அந்த கல்வி கொடுத்தவங்களை தான் நாங்க பிறர் கையில்னு சொல்றோம், வேற ஒண்ணும் இல்லையா.
ம்
இப்ப ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னால நடிகர் சூர்யா நடத்துற அகரம் அறக்கட்டளையினுடைய மான ஒரு திருவிழா நடந்தது. பதினைந்தாவது ஆண்டு விழா நடந்துச்சு.
மாநாடுன்னு சொல்லாதீங்கப்பா.
சொல்லக்கூடாது, திருவிழா தான், மாநாடுங்கிற பேரே கெட்டு போச்சு. நாங்க அதை சொல்ல மாட்டோம், ஊர்க்காரங்க சொல்ல மாட்டோம், முறைக்காதீங்க. நாங்க எங்க மதுரைக்காரங்க அதை சொல்ல மாட்டோம். என்ன அழகா சொன்னாருங்க. பதினைந்தாம் ஆண்டு விழா நடந்தது, அகரம் அறக்கட்டளையின் பதினைந்தாம் ஆண்டு விழா. அந்த கல்வி அறக்கட்டளையில ஏழை குழந்தைகளுக்கு கல்வி கொடுக்கிறது தானே அந்த அகரம் அறக்கட்டளை செய்தது. ஐம்பத்தி ஓரு டாக்டர்களை உருவாக்கி இருக்கிறார்கள் என்றால் எத்தனை ஏழை வீடுகளில் விளக்கேற்றி வைத்த அந்த புண்ணியம் மற்றவங்க கைக்கு போயிருக்குன்னு பாருங்க. அது எப்படிப்பட்ட குடும்பம் தெரியுமா? கல் உடைக்கிற குடும்பம், கரண்டே இல்லாத வீட்டுல உள்ள பிள்ளைங்க. ஆனாலும் அந்த பிள்ளைகளின் படிப்பு ஆர்வத்தை பார்த்து அந்த குழந்தைகளுக்கு முழுமையாக உதவி செய்து அவர்களை டாக்டர் ஆகி இருக்கிறார் என்றால், ஒரு அகரம் என்ற அறக்கட்டளை பல்வேறு வீடுகளில் விளக்கேற்றி வைக்கிறதுனா நம்ம வாழ்க்கை இன்னொருத்தர் கையில இருக்கா இல்லையா?
இருக்கு இருக்கு.
இருக்குல்ல ஐயா. ஆனா அவர் என்ன சொல்றாரு? தன்னம்பிக்கை அது இருந்தால் போதும், மாடி மேல மாடி கட்டி உட்கார்ந்துடலாம். ராஜ்குமார் சார் இருக்குய்யா. சென்னையில பெரிய பெரிய பணக்காரங்க, பெரிய பெரிய வீடு, ஏழு மா பன்னெண்டு மாடி பதினஞ்சு மாடியில வீடு கட்டி சந்தோஷமா இருக்காங்க. அவங்க கையில தான் வாழ்க்கை. ஆனா அடிச்சது பாருங்க ஒரு பேய் மழை, வெள்ளம் வந்து ஓடி ஒண்ணுமே இல்லை, கிடைக்கவே இல்லை, சாப்பாட்டுக்கே வழி இல்லை. பெரிய பெரிய கோடீஸ்வரங்கள்லாம் கிடக்குறாங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லை. உடனே ஹெலிகாப்டர்ல வந்து சாப்பாடு போடுறாங்க. மேல இருந்து ஹெலிகாப்டர்ல இருந்து சாப்பாடு போட்டுனா தான் போட்டுக்கிட்டே வராங்க. சில பேர் மொட்டை மாடியில இருந்து கேட்ச் பிடிக்கும் போது விட்டுட்டான், மூட்டை வந்து கீழே கீழே விழுந்துருச்சு, கீழே போய் விழுந்துருச்சு, கையில கிடைக்கல. ஐயோ கை கெட்டினது வாய் கெட்டலையேன்னு தவிச்சு போய் நிக்கிறாங்க. அப்போ அந்த குடிசை ஓரங்களில் வாழக்கூடிய சின்ன குழந்தைங்க இருக்கும் இல்லையா, இந்த குழாயில வாழ்றவங்க குடிசை கூட கிடையாது, பெரிய பெரிய அந்த குழாய்கள்ல தான் குடும்பமே நடத்திக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கிற சின்ன பிள்ளைங்க அந்தந்த மூடையெல்லாம் எடுத்து அந்தந்த வீடுகளுக்கு கொண்டு போய் அந்த பொட்டலத்தை கொடுக்குது. உடனே அவங்க சொன்னாங்க, பரவாயில்லையே, சின்ன பிள்ளையா இருந்தாலும் இவ்வளவு பொறுப்பா கொண்டு வந்து எங்களுக்கு கொடுத்துருக்கிய, இதை நீயே வீட்டுக்கு கொண்டு போலான்னு நினைச்சிருக்கலாம்ல அப்படின்றாங்க. அதுக்கு அந்த சின்ன குழந்தை சொல்லுச்சு, எங்களுக்கு பசி பழகி விட்டது, உங்களுக்கு அது தெரியாது, அதனால கொண்டு வந்து கொடுத்தேன்னு சொல்றான்னா, நம்முடைய வாழ்க்கை என்பது சின்ன கரங்கள்ல கூட சில சமயத்துல இருக்கும், அது கூட நம்ம கையில இருக்கும், நம்ம அதை மறந்து விடக்கூடாது.
ஹாய் ஹாய் இருக்கே இருக்கே.
நடுவர் அவர்களே, வேற ஒண்ணு வேண்டாம், ஒரு டூர் போகணும், ஒரு பிக்னிக் போகணும்னா நம்ம கையில தானங்க இருக்கு, நம்ம தானே செலவழிக்கிறோம், நம்ம குடும்பத்தோட தானே போறோம், ஒழுங்கா போலாம்ல. ஒரு கொடைக்கானல் போகலாம், குற்றாலம் போகலாம். எவனோ சொல்றான்னு கேட்டு ஏங்க எல்லாரும் வாங்க, கூமாப்பட்டிக்கு வாங்க, குளு குளுன்னு இருக்குதுங்க சொன்ன உடனே அத்தனை பேரும் போய் அங்க போய் விழுந்துருக்கு. சரியா தப்பான்னு கூட தெரிய வேண்டாமா? இப்படியா கண்ணை மூடிக்கிட்டு நம்புறது? அங்க போய் விழுந்தது மட்டும் இல்ல, இப்ப கடையில போய் ஒரு தண்ணி பாட்டில் வேணும்னு கேட்ட உடனே கடைக்காரர் கேட்கிறாரு, பிஸ்லரி வாட்டர் வேணுமா அக்குவாஃபினா வேணுமான்னு. இல்ல எனக்கு கூமாப்பட்டி தண்ணி கொடுங்க சில பேர். ஏன்னா அதுதான் சர்பத்து மாதிரி இனிக்குதுன்றார்ல, அப்படி குடுன்னு கேட்கிறாங்கன்னா நம்ம முழுக்க முழுக்க அடுத்தவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு வாழக்கூடிய நிலையில இன்னைக்கு இருக்கிறோம். அது மட்டும் இல்ல, கோயிலுக்கு போனோம், பக்தி இருக்கு, நம்ம கையில இருக்கு, நம்ம விரும்பிய கடவுளை எங்கனாலும் கும்பிடலாம்ல. ஆனா நம்ம அப்படி இருக்க மாட்டோம், அடுத்தவங்க சொல்றத கேட்போம், அதை நம்பிக்கிட்டு அங்கதான் போகணும்னு நினைப்போம். இப்ப திருச்செந்தூர்ல கோயில்ல அங்க போய் பௌர்ணமி அன்னைக்கு கடற்கரையில போய் தங்கணும், தங்குனா வீட்டுல செல்வம் கொளிக்கும்னு யாரோ கொளுத்தி போட்டான். எதனாலும் நம்புறதா? குடும்பம் குடும்பமா போய் அங்க கடற்கரை மண்ணுல உருண்டு கடலே பயந்து போய் உள்வாங்கிருச்சுன்னா நம்ம மக்களினுடைய எண்ணம் எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. நம்ம கையில இருக்கா ஐயா? நம்ம எதையாவது நம்ம சந்தி சிந்திக்கிறோமா? நமக்குங்கிற தன்னம்பிக்கையோட எதையுமே நம்ம யோசிக்கல. எல்லாம் நம்மளோட வாழ்க்கை இருக்கு.
கடலே பயப்படுற அளவுக்கு இருக்குன்னா நிலைமை எப்படி?
எல்லாத்துக்கும் மேல பிறர் கையில நம்ம வாழ்க்கை இருக்குங்கய்யா. அந்த பிறருங்கிறவங்க நம்ம சொந்தக்காரங்க, நண்பர்கள் மட்டும் இல்ல, நம்ம எதிரி கையில் கூட நம் வாழ்க்கை இருக்கிறது. ஒவ்வொருத்தருக்கும் எதிரி இருந்தாதாங்க நம்ம வாழ்க்கையில் உயருவோம். ஏன்னா சாதாரண மரமாக இருக்கிற நம்மை எதிரிகள் வந்து காற்று போல அசைத்து கொண்டே இருந்தால்தான் நாம் இயங்கிக் கொண்டே இருப்போம். சமயத்தில் நம்முடைய இலக்கை தீர்மானிக்க கூடியவர்களாக எதிரிகள் தான் இருக்கிறார்கள் என்றால் நம்ம வாழ்க்கை மத்தவங்க கையில இருக்கா இல்லையா? இல்லையா? எதிரிகள் கையில தான் இருக்கு. இல்லைன்னா அது நம்ம, ஏன்னா ஒவ்வொரு நிமிஷம் நம்முடைய வாழ்க்கையும் பாருங்களேன், யாரோ ஒருத்தருக்கு எதையோ நம்ம நிரூபிக்க தான் நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். எதையோ ஒண்ணு நாம நிரூபிக்கிறதுக்கு தான் போராடி கொண்டு இருக்கிறோம் என்றால் நாம் நமக்காக வாழவில்லை, மற்றவர்களின் கையில் அவர்கள் சொல்வதை கேட்டுத்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறத தயவு செய்து மறந்து விடாதீர்கள். ரொம்ப அருமையா சொல்ல வேண்டும் என்றால் நடுவர் அவர்களே, சின்ன வயசுல பதிமூணு வயசுல ஒரு பையனுக்கு படிப்பு போயிருச்சு, படிப்பெல்லாம் போச்சு, வீட்டுல பயங்கர வறுமை, சாப்பாட்டுக்கே வழி இல்லை, சாப்பிட்றதுக்கே வழி இல்லாம அந்த பையன் நடந்து நடந்து போய் ஒரு நாடக கொட்டகை, நாடகம் நடக்கிற கொட்டகைக்கு வெளியே போய் அப்படி பசி மயக்கத்துல அப்படி கண்ணை சுத்திட்டு வருது. ஓரமா போய் உட்கார்ந்து இருந்தான். அப்ப அந்த இடத்துக்கு ஒரு பெரிய பணக்காரர் வந்தார், நாடகம் பார்க்கிறவர். வந்தவர் சொன்னார், தம்பி நீ சும்மா தானே உட்கார்ந்துருக்க, இங்க குதிரையை நான் விட்டுட்டு போனேன்னா யாராவது திருடிட்டு போயிடுறாங்க, இந்த குதிரையை நீ பார்த்துக்கோ, நான் நாடகம் முடிஞ்சு வந்து உனக்கு காசு தரேன்னாரு. இது சரின்ட்டான், ஏதோ ஒரு சாப்பிட்றது கிடைக்கும் இல்லையா. இவர் நாடகம் பார்த்துட்டு வெளியே வராரு. குதிரையை பார்த்தா நம்ம குதிரையானே தெரியல. அழகா அதை தொடச்சு கிடச்சி அந்த வண்டியில சேனத்தெல்லாம் தொடச்சு ரொம்ப அழகாக்கி வச்சிருக்கான். சந்தோஷப்பட்ட அந்த ஓனர் கூட கொஞ்சம் காசு கொடுத்தாரு. காசை எதிர்பார்த்த அவன் கையில பணம் வந்து சேர்ந்தது. ரொம்ப மகிழ்ச்சி ஆகிட்டான். வயிறு நிறைய சாப்பிட்டான். மறுநாளும் போய் உட்கார்ந்தாங்க. வந்தவங்க எல்லாம் இவங்கிட்டே குதிரையை விட்டுட்டு போனாங்க. தொடர்ந்து அதை பார்க்க ஆரம்பிச்சான். அடுத்து நாடகத்தை கவனிக்க ஆரம்பித்தான். நாடகத்தின் நடிப்பையும் கதையையும் கேட்க ஆரம்பித்தான். கற்றுக்கொண்டான், நடிக்க ஆரம்பித்தான், நாடகம் எழுதினான். கடைசியில் உலகையே தன் பக்கம் திரும்பி பார்க்க வைத்த சார்லி சாப்ளின் தான் அந்த சிறுவன் என்றால், அந்த முதல்ல குதிரையை பார்க்க விட்டு ஷேக்ஸ்பியரா ஷேக்ஸ்பியர் அவர்தான் அதை உருவாக்கி வைத்தார் என்றால் நீங்க நினைச்சு பாருங்களேன்.
ஷேக்ஸ்பியர்ப்பா, ஷேக்ஸ்பியர்.
அந்த குதிரையை பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு போனார்ல, அவர் பாவம் பசியோட இருக்கான் பையன், ஒரு ரொட்டியை வாங்கி கொடுப்போன்னு கொடுத்துட்டு போயிருந்தாருன்னா என்ன இருக்கும்? ஆனால் மற்றவர்கள் நமக்கு ஏதோ ஒரு வகையாக உந்து சக்தியாக இருந்து நம்முடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி விடுகிறார்கள் என்றால் அதுதான் நம்முடைய வாழ்க்கை பிறர் கையில் இருக்கிறது என்பதை நாங்கள் சொல்றோம். நடுவர் அவர்களே, இன்னைக்கு வயசானவங்க பெரியவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? பெரியவங்க நிறைய பேரு, நல்ல வசதி இருக்கும், காசு பணம்
வீட்டில் வீட்டில் இருக்க மாட்டாமல் இங்கே வந்திருக்காங்கப்பா.
இல்ல, பொதுவா சொல்றேன், நிறைய பெரியவங்க வயசானவங்க இருக்காங்க. வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆகி கை நிறைய பென்ஷன் வருது, கோடிக்கணக்கான பிள்ளைகள் வெளிநாட்டுல இருந்து பணம் அனுப்புது, நிறைய பணம் இருக்கு. ஆனால் அப்பார்ட்மெண்ட்ல வசித்துக் கொண்டிருக்கிற பெரியவங்களுக்கு தன் கையே தனக்கு போதும்னு நினைக்க முடியல. அவர்களுக்கு உணவு கொண்டு வருவதற்கு சொமேட்டோ ஸ்விக்கிங்கிறத தேவைப்படுது, அடுத்தவன் கரங்கள் தேவைப்படுகிறது. வெளியே போய் வர்றதுக்கு ஓலா ஊபர் என்ற கால் டாக்ஸிகள் தேவைப்படுகிறது. கடையிலிருந்து ஜாமான் கொண்டு வர்றதுக்கு இன்ஸ்டாமார்ட் போன்ற கடைகள், ஆன்லைன் ஷாப்பிங் தேவைப்படுகிறது என்றால் மனிதன் ஒரு சமூக விலங்கு. சமூகத்தில் இருக்கிற மற்றவர்களோடு இணைந்துதான் அவர்களால் வாழ முடியுமே தவிர தன் கையே தனக்கு உதவின்னு ஒரு நாள் வாழ முடியாது. நடுவர் அவர்களே, ஒரே ஒரு செய்தியை சொல்லி முடிச்சிடுறேன். ஒருத்தர் அவர் சொன்னார் இல்லையா, ஒருத்தர் கடை ஆரம்பிச்சாரு, கறிக்கட்டையில போய் பேர் எழுதினாரு, நாளை கடை தொடரும்னு. கடை தொடரும்னு எழுதுவீங்க, அது எங்க எழுதுனீங்க? ஊருக்கு நடுவுல இருக்கிற பரபரப்பான மக்கள் நடமாடக்கூடிய பஜார்ல எழுதுவீங்க. காட்டுக்குள்ள போய் கடையை வைங்க, உங்களுக்கு தான் நல்லா சமைக்க தெரியுமே, எங்கேயும் போய் பொழைச்சுக்கலான்னு காட்டுக்குள்ள போய் வைப்பீங்களா?
ம்
முடியாது. நம்ம கடைக்கு நிறைய பேர் வர்ற இடத்துல தான் நம்ம வைக்க முடியும். எங்க ஊர், எங்க மதுரையில ஒரு அப்பார்ட்மெண்ட்ல ஒரு காய்கறிக்காரர், நாங்கள் முத முதல்ல அந்த போகும்போது அந்த அப்பார்ட்மெண்ட்ல குடியேறும் போது ஒரு காய்கறி கடைக்காரர் வந்து சின்னதா போட்டாரியா, சாக்கு விரிச்சு தான் போட்டார். அப்புறம் ஏன்னா அங்கதான் தேவைகள் அதிகம் இல்லையா? எல்லாரும் இருக்காங்க வாங்குவாங்கன்னு எங்களை நம்பி ஒரு கடையை போட்டாரு. அப்புறம் எல்லாரும் வாங்க ஆரம்பிச்சோம். அதை கொஞ்சம் பெருசாக்குனாரு, கொஞ்சம் மளிகை பொருள்லாம் வாங்கி வச்சாரு. அப்புறம் ஃபேன்சி ஐட்டம் எல்லா பொருளையும் வைத்து ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் ஆக்கி கடைசியில அக்ரிணியில் அங்க இருக்கிற இடத்திலேயே ஒரு வீட்டையும் வாங்கி குடியேறி விட்டார் என்றால் எந்த இடத்துல யாருடைய உதவி கிடைக்கும் என்பதை தெரிந்து கொண்டு பிறர் கையின் உதவி கிடைத்தால் தான் நம்மால் உயர முடியும் என்பதை உணர்ந்ததால் தான் அவர்கள் முன்னேறி இருக்கிறார்கள். நடுவர் அவர்களே, நம்முடைய கஷ்டத்தை நாம் சொல்லும் போது கேட்பதற்கு ரெண்டு காது வேண்டும், நம்மை அன்பாக பார்ப்பதற்கு ரெண்டு கண்கள் வேண்டும், நாம் தனித்து நடக்கும் போது நம்மோடு சேர்ந்து நடப்பதற்கு ஒரு காலடி தடம் வேண்டும் என நினைப்பதுதான் மனித மனம். அதனால் நம் வாழ்க்கை என்பது நம் கையில் மட்டும் இல்லை, பிறர் கையில் தான் இருக்கிறது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஷேக்ஸ்பியர் அப்படி முன்னாடி விரட்டி விட்டுட்டான். இங்கே நீ உட்காந்துருக்காரா போய் தொலை அப்படின்னு. அவன் வந்து இங்கே குதிரைக்காரனாக தான் இருந்தான். அதில் அவன் செய்திருக்கிற சாதனையை பாருங்க. இன்னைக்கு உலக இலக்கியத்தில் அவனுடைய இலக்கியத்தை படிக்கலை அப்படின்னா நாம் பிறந்து பிரயோஜனம் இல்லை. எப்படி நம்ம ஊரில் கம்பனை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுறோமோ அது மாதிரி உலகம் முழுக்க ஷேக்ஸ்பியரை கற்றுக்கணும்னு ஆசைப்படுறான். அப்போ அந்த அளவுக்கு தன்னை உயர்த்திருக்கிறான் அப்படின்னா அது அவனாக தன்னை உயர்த்தி கொண்ட காரியம் அப்படின்னு சொல்கிறாங்க. வாஸ்தவம்தான். நமக்கு அடுத்தவங்களுடைய துணை இல்லைன்னா கதை ஒன்றும் நடக்காது போல இருக்குது. அவங்க பேசுகிற பேச்சை கேட்க கேட்க நம்ம இந்த கட்சிக்கு போயிடலாமான்னு தோணுது. ஆனால் இன்னும் ஒரு ஆள் இங்கே இருக்குது, சரியான ஆள், இந்த ஏரியாவிலே செல்வாக்கான ஆள். அவங்க யார் யார் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்களோ சொல்ல முடியாது. வாங்க Kavitha Jawahar வாங்க.